ஓம் சாய்ராம். நம்ம சேனல் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சாய் சத் சரிதம்ல பத்தொன்பதாவது அத்தியாயம் பார்க்க போறோம். பார்க்கலாமா? பாபாவினுடைய ஆலயத்திற்கு தினம்தோறும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருவதும் போவதும் அனைவரும் அறிந்த விஷயம். இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்துல பாபாவினுடைய ஆலயத்திற்கு தினந்தோறும் ஒரு வயதான அம்மா வருவாங்க. வந்துட்டு அந்த அம்மா அங்க தியானம் பண்றது, அங்க இருக்கிற சின்ன சின்ன வேலைகளை பகிர்ந்து செய்யறது, துணியை பார்க்கிறது, அப்புறம் கொஞ்சம் ஓய்வெடுக்கிறது, இதுதான் அந்த அம்மாவினுடைய தினசரி வேலை. ஆனா எத்தனை பேர் இருந்தாலும் அந்த அம்மாவை மட்டும் பாபா எழுப்பி உடனே வீட்டுக்கு அனுப்பி விடுவாரு. நீங்க கிளம்புங்கம்மா அப்படின்னு சொல்வாரு பாபா. அந்த அம்மாவும் ரொம்ப மனசு சங்கடத்தோட கிளம்பி போவாங்க. ஏன்னா அந்த அம்மா அங்க இருக்கணும் கொஞ்ச நேரம் அப்படின்னு நினைச்சு வருவாங்க. ஆனா பாபா உடனே கிளம்புங்க அப்படின்னு சொல்வாரு. பாபா சொன்னதுக்கு அப்புறமா நாம அங்க உட்கார முடியுமா? பாபாவினுடைய உத்தரவு தானே எல்லாமே. அதனால அந்த அம்மாவும் மனசுக்கு கஷ்டமா இருந்தாலும் பாபா சொல்லிட்டாரே அப்படிங்கிறதுனால எழுந்து போயிடுவாங்க. அங்க இருக்கிற பக்தர்கள் எல்லாரும் கேட்பாங்க, என்ன பாபா அந்த அம்மா கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு போகணும்னு நினைக்கிறாங்க, நீங்க ஏன் அவங்களை எழுப்பி அனுப்புறீங்கன்னு கேட்பாங்க. பாபா சமயத்துல பேசவே மாட்டாரு, எதுவுமே பதில் சொல்ல மாட்டாரு. ஆனாலும் பக்தர்கள் விட மாட்டாங்க. ஏன்னா ஒரு நாள் ரெண்டு நாள்னா பரவாயில்ல, இந்த நடவடிக்கை வந்து தினம்தோறும் கூட கிடையாது, பல வருடங்களா நடந்துகிட்டு இருக்கு. எத்தனையோ வருஷமா அந்த அம்மா அங்க வர்றாங்க. ஆனால் ஒரு சில மணி நேரத்துக்கு மேல பாபா அவங்களை அங்க தங்க விடுறது கிடையாது. பக்தர்கள் ஒரு நாள் கோபம் ஆயிட்டாங்க. பாவம் அந்த அம்மா எவ்வளோ வருஷமா வந்துகிட்டு இருக்காங்க, பாபா இந்த மாதிரி பண்றாரே அப்படின்னு. அவங்களுக்கு மட்டும் கிடையாதுங்க, அங்க பாபா கூடவே தூங்குற ரொம்ப நெருக்கமான நண்பர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு கூட இதே நிலைமைதான். நீங்க வீட்டுக்கு போயிடுங்க அப்படின்னு பாபா சொல்லிட்டாருன்னா மறு பேச்சு அங்க கிடையாது, கிளம்பி வீட்டுக்கு வந்துடுவாங்க. குடும்பத்தை பார்க்கணும் அப்படின்னு வந்துடுவாங்க. ஏன்னா பாபாவினுடைய உத்தரவு அந்த மாதிரி. அதே தான் அந்த அம்மாவும் பாபா சொல்றாரே நாம தட்டக்கூடாது அப்படின்னு எழுந்து வந்துடுவாங்க. ஆனால் ஒரு சில பக்தர்கள் இந்த நிலைமையை தொடர்ந்து பார்த்துட்டு அவங்களால தாங்கிக்க முடியாம ஒரு பக்தை உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டு வராங்க, நீங்க அவங்களை இப்படி பண்றீங்களே அப்படின்னு பாபா கிட்ட நேரடியாவே கேட்பாங்க. எல்லாம் தெரிஞ்சவர் பாபா, யார்கிட்ட எப்போ ஒரு விஷயம் பகிரணும் அப்படின்னு தெரிஞ்சவர். அதனால ஒரு சில விஷயங்களுக்கு பதில் சொல்வாரு, ஒரு சில விஷயங்களுக்கு அவர் வந்து ரியாக்ட் பண்ணவே மாட்டாரு, அமைதியா இருந்துடுவாரு. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த அம்மாவுக்கு நான்கு குழந்தைகள், இரண்டு ஆண் குழந்தைகள், இரண்டு பெண் குழந்தைகள். நான்காவது குழந்தை பிறந்த உடனேயே தன்னுடைய கணவரை இழந்துடுறாங்க அந்த அம்மா.
அவர் ஏதோ உடல்நிலை காரணமா மரணம் அடைகிறாரு. அப்போ அந்த அம்மாவுக்கு மிகப்பெரிய பொறுப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குழந்தைகளை நல்லபடியா வளர்க்கணும். சமூகத்துல அதற்கு அந்த அம்மா எந்த அளவுக்கு கஷ்டப்பட முடியுமோ அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு அந்த குழந்தைகளை இந்த சமுதாயத்துல ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வர்றாங்க. ஒரு காலகட்டம் வரும்போது பெண் குழந்தைகளுக்கு திருமணம் முடிச்சு வைக்கிறாங்க. பெண் குழந்தைகளுக்கு வருகின்ற கணவன் அந்த பெண்களுக்கு கணவர்களாக மட்டுமில்லாமல் தனக்கும் நல்ல மகனாக இருப்பாங்க அப்படின்னு நினைச்சாங்க அந்த அம்மா. ஆனா அந்த மருமகன்கள் நல்லவங்களா இருந்தாலும் பெண் பிள்ளைகள் தன்னுடைய தாயை மறந்துட்டாங்க. மறந்துட்டாங்கன்னு கிடையாது, அவங்க அவங்களுக்கு தனியா குடும்பம் ஆயிடுச்சு, குடும்ப சூழ்நிலை அந்த மாதிரி, அண்ணன்கள் இருக்காங்க அவங்க பார்த்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க கொஞ்சம் அவர்களுடைய தாய் மேல அன்பு செலுத்துறது குறைஞ்சு போச்சு. குடும்பம், குழந்தை, தன்னுடைய மாமியார் மாமனார் இந்த மாதிரி தன்னுடைய குடும்பத்தோட அவங்க ஐக்கியம் ஆயிட்டாங்க. எப்பவாவது ஒரு வாட்டி வர்றது, அம்மாவை பார்க்கிறது, இதுதான் அவங்களுடைய வழக்கமா போச்சு. நம்ம குறை சொல்ல முடியாது, ஏன்னா அந்த பெண்கள் நிலைமை அப்போ அப்படி. அந்த அம்மா தனக்கு தானே சமாதானம் பண்ணிப்பாங்க. ஓ சரி, தன் மகள்கள் நல்லா இருப்பாங்க, அவங்க எப்படி இருந்தாலும் நல்லா இருக்கணும், அவங்களுக்கு அந்த குடும்பத்துல ஒரு நல்ல பொறுப்பு வந்திருக்கு, நாம எப்படி நம்ம குழந்தைகளை வளர்த்து நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சோமோ அதே மாதிரி தானே அந்த குழந்தைகளும். அதனால மகள்களை வந்து நாம கோவிச்சுக்க கூடாது, அவங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கே சமாதானம் பண்ணிப்பாங்க. மகள்களை பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்தாலும் கூட அந்த ஆசைகளை கட்டுப்படுத்தி தன்னால அந்த குடும்பத்துல எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, நல்லா இருக்கட்டும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய தாயுள்ளம் அவங்களுக்கு. அதை அப்படியே அவங்க ஃபாலோ பண்ணாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு சின்ன நம்பிக்கை, மகன்கள் இருக்காங்க இல்லையா, அந்த மகன்களுக்கு வரக்கூடிய மனைவி, அந்த மனைவி நமக்கு ஒரு நல்ல மகளா இருப்பா அப்படின்னு அந்த அம்மா ரொம்ப எதிர்பார்த்தாங்க. ஆனா அதுவும் அந்த எதிர்பார்ப்பும் சரியா அமையல. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க அந்த அம்மாவை மாமியாரா தான் பார்த்தாங்க, தாயா பார்க்கல. எல்லாத்துக்குமே அவங்க வந்து கணக்கு பார்க்க ஆரம்பிச்சாங்க. இந்த அம்மாவை வந்து அவங்க அந்த அளவுக்கு ஏத்துக்கல. மகன்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, தனக்கு பக்கபலமா இருப்பாங்க அப்படின்னு இந்த அம்மா நினைச்சாங்க. ஆனா மகன்கள் என்ன நினைச்சிட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம வந்து அம்மாவை சப்போர்ட் பண்ணோம்னா மனைவிக்கு வந்து தன்னுடைய தாய் மேல கோபம் அதிகமாயிடும், அதனால அம்மா எப்படி இருந்தாலும் நம்மள புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மகன்கள் வந்து மனைவியை சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க.
ஆனாலும் அந்த தாய் அப்படிங்கிறவ வந்து எதிர்பார்க்கிறது ஒரு சராசரி அன்பு தானே, சராசரியான ஒரு பாசம் தானே. அது கூட அந்த மகன்களால முழுமையாக வெளிப்படையாக காட்ட முடியல அப்படின்றது ஒரு உண்மை. இந்த மாதிரியான ஒரு நிலைமை, யாருமே கண்டுக்காத ஒரு சூழ்நிலை. அந்த அம்மா ரொம்ப தவிச்சு போயிட்டாங்க. என்னதான் குழந்தைகளை பெத்து வளர்த்தாலும் கூட உரிய நேரத்திற்கு கிடைக்காத அன்பு அப்படிங்கிறது வந்து அந்த தாய்க்கு ஒரு பெரிய மனவேதனையை கொடுத்துச்சு. ஆனாலும் தன்னுடைய குழந்தைகள் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும் அப்படின்ற பெரிய ஒரு மன திருப்தி, எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும், நல்லா இருக்காங்க அப்படின்ற ஆறுதல். அதனால அந்த அம்மா எதையுமே வந்து வெளிக்காட்டிக்கல. மகன்கள் கூட வந்து சாப்பிட்ற நேரத்துக்கு வந்து சாப்பிட்டியா என்ன அவ்வளோதான் கேட்பாங்க. வேலைக்கு போகும்போது கூட போயிட்டு வரேன்னு தன்னுடைய மனைவிகள் கிட்ட சொல்லிட்டு போறாங்க. இந்த அம்மா அப்பதான் யோசிக்கிறாங்க, தன்னுடைய வேலை நேரம், அதாவது இந்த நான்கு குழந்தைகளை கணவர் இல்லாத அந்த சூழ்நிலையில அந்த குழந்தைகளை நேரம் கொடுத்து நேரம் எடுத்து இந்த குழந்தைகளை நாம வளர்த்தோம். இருக்கிற நேரத்துல நாம பல வேலைகளை செஞ்சு இந்த குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு நாம உழைச்சோம். ஆனாலும் கொஞ்ச நேரம் கூட இந்த குழந்தைகள் நம்ம கூட அந்த நேரத்தை செலவழிக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கு மனசு வேதனை இருந்தாலும் அதையெல்லாம் வெளியே காட்டிக்கல, சொல்லல. யாருமே அந்த அம்மா கூட சகஜமா பழகல. மருமகள்கள் கூட அந்த நேரத்துக்கு மருமகள்களாகவே இருந்தார்களே தவிர மகளா இருக்க முடியல அவங்களால, ஏத்துக்கல. இதெல்லாம் அந்த அம்மாவுக்கு பெரிய மனவேதனை. அந்த அம்மா பல காலம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போறாங்க. ஆனாலும் ஒரு சில காலகட்டத்திற்கு மேல் அவங்களால அங்க தாக்கு பிடிக்க முடியல. ரொம்ப கண்ணீரோடு ஒரு நாள் இரவு அந்த அம்மா பாபாவை நினைச்சு வேண்டுறாங்க, எனக்கு ஏன் இந்த மாதிரியான ஒரு நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனவேதனையோட படுக்கிறாங்க அந்த அம்மா. அப்போ திடீர்னு ஒரு யோசனை வருது அந்த அம்மாவுக்கு, நாம இனிமே இங்கே இருக்கக்கூடாது, நாம எங்கேயாவது போயிடணும் எங்கேயாவது போயிடணும்னு நினைக்கிறாங்களே தவிர நாம பாபாவினுடைய ஆலயத்திற்கு போகணும் அப்படின்னு நினைக்கல அவங்க. எதுக்காக அப்படின்னு கேட்டா, அந்த அம்மா தினம்தோறும் போகும் பொழுது பாபா ஒரு குறிப்பிட்ட நேரம் மட்டும்தான் அங்கே அனுமதி கொடுப்பார். அதுக்கப்புறம் மறுபடியும் அனுப்பி விட்டுருவாரு. நீ வீட்டில தான் இருக்கணும், வீட்டில தான் தங்கணும் அப்படின்ற மாதிரி அனுப்பி விட்டுருவாரு. அதனால இந்த அம்மாவுக்கு ஒரு தயக்கம். அங்க போயிட்டோம்னா அங்கிருந்து மறுபடியும் பாபா நம்மளை வெளியே போன்னு சொல்லிட்டா நாம எங்கே போறது? அதனால நாம பாபா கிட்டையும் போகக்கூடாது, நாம வீட்டிலேயும் யாருக்கும் சுமையாக இருக்கக்கூடாது.
எல்லாரும் நல்லா இருக்காங்க, அவங்கவங்க நிம்மதியா இருக்காங்க, அது நமக்கு போதும். இதுதான் நம்ம வாழ்க்கையில நாம எதிர்பார்த்த விஷயம். இதுதான் குழந்தைங்க நல்லா இருக்கணும் அப்படின்றது. அது நடந்துருச்சு. இப்போ நாம எந்த ஒரு குழந்தைக்கும் பாரமா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா என்ன பண்றாங்க, அந்த குழந்தைகள் கிட்ட மறுநாள் ஏதாவது யாத்திரை போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாம கிளம்பிடணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. ஏன்னா நாம சொல்லாம போயிட்டா அந்த ஒரு வேதனை கூட அவங்களுடைய குழந்தைகளுக்கு வாழ்க்கையில ஒரு கஷ்டத்தை கொடுத்திடும். அம்மா யாத்திரை போயிருக்காங்க, என்னைக்காவது வந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு எதிர்பார்ப்பிலேயே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா ஒரு முடிவு பண்றாங்க. பசங்க கிட்ட எல்லாம் சொல்லிட்டு நாம கிளம்பிடணும் அப்படின்னு ஒரு மன தெளிவோட படுக்கிறாங்க. படுத்தால் அன்றிரவு கனவுல பாபா வர்றார். மனசார வேண்டிக்கிட்டு தான் படுக்கிறாங்க. நாளைக்கு பாபாவினுடைய ஆலயத்திற்கு போகக்கூடாது அப்படின்னு மனசுல வேண்டிக்கிட்டு, பாபா எங்க இருந்தாலும் என்னை காப்பாத்தணும், ஆனா நான் பாபாவினுடைய ஆலயத்திற்கு போக மாட்டேன், ஏன்னா அங்க இருந்து என்னை துரத்திட்டா நான் எங்க போறது, அதனால பாபாவினுடைய ஆசியும் அருளும் எனக்கு போதும், வேற எங்கேயாவது நான் போயிட்டு நான் தங்கிக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வர்றாங்க. கனவுல பாபா வர்றாரு. அந்த அம்மா பாபா வர்றாரு அப்படிங்கிறத மட்டும் தெளிவா புரிஞ்சுக்கிறாங்க. ஆனா பாபா என்ன சொல்ல வர்றாருன்னு புரிஞ்சுக்க முடியல. எதையுமே அந்த அம்மாவால யோசிக்க முடியல. மறுநாள் காலையில தன்னுடைய மகன்கள் கிட்ட சொல்லிடுறாங்க. தன்னுடைய மகள்கள் கிட்டையும் சொல்ல சொல்லிட்டு அந்த அம்மா கிளம்பிடுறாங்க. அதாவது நான் யாத்திரை போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பழங்காலத்துல எல்லாம் எத்தனை நாள் வேணும்னாலும் போயிட்டு அந்தந்த கோவில்களில் எல்லாம் சுத்தி பார்த்துட்டு அவங்களால எப்போ முடியுதோ அப்போ வருவாங்க. அதுதான் யாத்திரை. இதெல்லாம் யார் செய்வாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையில எல்லா கடமையும் முடிஞ்சவங்க செய்வாங்க. அந்த மாதிரி இந்த அம்மா எல்லா கடமையும் முடிச்சிட்டாங்க. அதனால யாத்திரை போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பசங்க கிட்ட சொல்லிடுறாங்க, மகள்கள் கிட்ட சொல்ல சொல்லிடுறாங்க. அந்த அம்மா கிளம்புறாங்க. கிளம்பி போகும் பொழுது ஒரு எண்ணம் வருது. இவ்வளவு நாள் நாம பாபா கிட்ட போயிட்டு நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ பாபா சொன்ன உடனே நாம எழுந்து வந்துட்டோம். ஏன்னா பாபா அங்க கொஞ்ச நேரம் தான் தங்க அனுமதி தருவாரு, அதுக்கப்புறம் எழுந்து போங்கன்னு சொல்லிடுவாரு இல்லைங்களா? அதனால அந்த அம்மாவுக்கு என்னதான் இருந்தாலும் அந்த ஒரு சில நிமிடங்களாவது பாபாவை சந்திக்கிற, பாபாவின் ஆசி வாங்குகிற சந்தர்ப்பம் கிடைச்சதில்லையா? அந்த ஒரு விஷயத்துக்காகவாவது கடைசியா ஒரு தடவை போயிட்டு பாபாவை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. வழக்கம் போல தன்னுடைய முடிஞ்ச வேலைகளை அந்த ஆலயத்துல செய்யறாங்க. துணியை கொஞ்ச நேரம் பாக்குறாங்க, உட்கார்றாங்க.
அன்னைக்குன்னு பார்த்து பாபா அந்த அம்மாவை எழுந்து போன்னு சொல்லவே இல்லை. இந்த அம்மா அன்னைக்கு எதிர்பார்த்துட்டு உட்கார்ந்துருக்காங்க. பாபா எப்போ சொல்வாரு, நாம கிளம்பிடலாம் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு உட்கார்ந்துருக்காங்க. ஆனா பாபா அந்த வார்த்தையே சொல்லல. இந்த அம்மா எவ்வளவு நேரம் உட்கார்ந்துருந்தாலும் பாபா அமைதியா இருந்தாரு. அதுக்கப்புறமா அங்க இருக்கிற மற்ற பக்தர்கள் எல்லாரும் வந்து கேக்குறாங்க, யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த அம்மா உட்கார்ந்தாலே பாபா அஞ்சு நிமிஷத்துல எழுந்து போக சொல்லுவாரே, உங்க வீட்டுக்கு போமான்னு சொல்லுவாரே, இன்னைக்குன்னு பார்த்தா பாபா எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாரே, என்னாச்சு இந்த பாபாவுக்கு, ஏன் இன்னைக்கு அமைதியா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப குழப்பத்துல இருக்காங்க. ஆனா பாபா எதுவுமே சொல்லல. நேரம் கூடிக்கிட்டே போகுது. ஒரு கட்டத்துல அந்த அம்மா தன்னை மறந்து, ஏன் நான் வீட்டை விட்டு வந்துட்டாங்க இல்லையா, குழந்தைகளுடைய ஞாபகம் அதெல்லாம் யோசனை பண்ணி அந்த பழைய இளமை பருவத்துல அந்த குழந்தைகளை தான் எப்படி வளர்த்தோம், என்னென்ன கஷ்டமெல்லாம் பட்டோம், என்னென்ன வேலைகளெல்லாம் செஞ்சோம், இந்த குழந்தைகளுக்கு எப்படி சோறு ஊட்டினோம், இதெல்லாம் அந்த அம்மா நினைச்சு பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. அப்போ பாபா இரவு உணவு கொண்டு வந்து தர்றாரு. அம்மா சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து கொடுக்கறாரு. அப்போதான் அந்த அம்மா வந்து தன் நிலைக்கு வர்றாங்க. ஐயோ, இவ்வளவு நேரம் இங்கே இருந்துட்டேனா அப்படின்னு அப்பதான் அந்த அம்மா நினைக்கிறாங்க. பாபா போக சொல்லிடுவார்னு தயாராக வந்தவங்க எல்லா நினைவுகளையும் மனசுல போட்டு எல்லாத்தையும் ஒரு வாட்டி அசை போட்டு பார்க்கும் பொழுது நேரம் போனதே அந்த அம்மாவுக்கு தெரியல. பாபா இரவு உணவு கொண்டு வந்து தர்றாரு. அந்த அம்மாவும் சாப்பிடுறாங்க. பாபா எதிர்க்க உட்கார்ந்துகிட்டு அந்த அம்மா சாப்பிடுறத ரசிக்கிறாரு. அப்போ அந்த அம்மா மெதுவா கேக்குறாங்க, பாபா ரொம்ப நேரம் நான் இங்க இருந்துட்டேன், நீங்களும் ஒண்ணுமே சொல்லல பாபா, எவ்வளவு நேரம் ஆயிடுச்சு, நான் காலையில போறேன் பாபா அப்படின்னு சொல்றாங்க. பாபா அப்போ சொல்றாரு, உன்னை நான் போக சொல்லவே இல்லையே. அப்போ அந்த அம்மா மனசுல ஒரு தெளிவோட கேக்குறாங்க, என்ன பாபா சொல்றீங்க? ஆமா, நான் உன்னை போக சொல்லவே இல்லையே, நான் எப்போ சொல்றேனோ அப்போதான் நீ போவ, நான் இன்னைக்கு உன்னை போக சொல்லவே இல்லையே, நீ எப்போ போகணும் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன், இப்போ நீ ஏன் போகணும் அப்படின்னு கேக்குறார். அப்போதான் அந்த அம்மாவுக்கு என்ன சொல்றதுனே தெரியல, ஒண்ணுமே புரியல. வீட்டை விட்டு வந்துட்டேன்னு சொல்ல முடியுமா? குழந்தைகளை விட்டுட்டு வந்துட்டேன்னு சொல்ல முடியுமா? நான் யாத்திரை போறேன்னு சொல்ல முடியுமா? நான் எங்கேயாவது தங்க போறேன்னு சொல்ல முடியுமா? எதையுமே பாபா கிட்ட சொல்லக்கூடிய நிலைமையில அந்த அம்மா இல்ல. எதையுமே சொல்லவும் தேவையில்லை. பாபாவுக்கு எல்லாமே தெரியும். அந்த அம்மா அமைதியா இருக்காங்க. அப்போ பாபா சொல்றாரு, ஏன் நீ போகணும்னு விருப்பப்படுறியா? இல்ல பாபா, நான் போகணும்னு எல்லாம் இல்ல. நீங்க என்னை ஒரு அஞ்சு நிமிஷம் கூட உட்கார விட மாட்டீங்க, அனுப்பிடுவீங்க, வீட்டுக்கு போ வீட்டுக்கு போன்னு அனுப்பிடுவீங்க. ஆனா இன்னைக்கு எதுவுமே நீங்க சொல்லலையே பாபா.
அப்போ பாபா சொல்றாரு, எனக்கு தாய் வேணும், உனக்கு குழந்தைகளுடைய பாசம் வேணும், ரெண்டுமே நம்மளால முடியும் பொழுது நீ ஏன் வெளியே போகணும்னு கேக்குறாரு பாபா. ஏன் நீ எனக்கு அம்மாவாக இருக்க மாட்டியா அப்படின்னு ரொம்ப ஏக்கத்தோட பாசத்தோட கேக்குறாரு பாபா. அந்த அம்மாவுடைய அந்த மனசு பாபாவுக்கு புரியுது. அந்த அம்மாவுக்கு எது வேணும் எது கிடைக்கணும்னு தவிக்கிறாங்கன்னு பாபாவுக்கு தெரிஞ்சிருந்தது. அப்போ பாபா சொல்றாரு, ஏன் என்னை உன் மகனாக ஏத்துக்க மாட்டியா? உன்னுடைய அன்பு எனக்கு தரமாட்டியா? நான் உன் குழந்தை இல்லையா? நீ எனக்கு தாயாக இருக்க மாட்டியா அப்படின்னு பாபா கேக்குறாரு. அந்த அம்மாவுக்கு என்ன சொல்றதுனே புரியல. ஏன்னா அந்த அம்மா எல்லாத்தையும் இழந்துட்டு வந்திருக்காங்க. இழந்துட்டுன்னு கிடையாது, எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்காங்க. நம்மளால எந்த குடும்பத்திலும் பிரச்சனை வேண்டாம், நாம இருக்கிறது நம்முடைய குழந்தைகளுக்கே பாதிப்பாய் இருக்கும் பொழுது, மருமகள்கள் நம்மளை விரும்பாத போது பாதிக்கப்படுறது நம்மளுடைய பிள்ளைகள் தான். அந்த பிள்ளைகளினுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு முடிவு பண்ணித்தான் அந்த அம்மா வெளியில வந்தாங்க. ஆனா பாபா இப்படி சொல்லவும் அந்த அம்மாவுக்கு கண் கலங்குது. அப்போ பாபா சொல்றாரு, உன்னை இத்தனை நாள் நான் போ போ அப்படின்னு சொன்னது உன்னுடைய குடும்பம் இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் உன்னுடைய மருமகள்கள் உன்னை ஏத்துப்பாங்க, உன்னுடைய மகன்கள் அன்பு செலுத்துவாங்க அப்படின்னு நினைச்சுதான் போக சொன்னேன் நானு. ஆனா அவங்களுக்கு இதற்கான நேரம் இல்லையா, அதற்கான மனசு இல்லையா அப்படின்றது எனக்கு தெரியல. அதனால உனக்கு எது எங்கே கிடைக்குதோ நீ அங்கே இருக்கிறது தான் உனக்கு நல்லது. நான் உனக்கு நல்ல மகனாக இருக்கேன், நீ எனக்கு அன்பை காட்டுற தாயாய் இருக்க போற, அதனால நீ இங்கே இருக்கிறது எந்த பிரச்சனையும் கிடையாது. எப்பவும் போல நீ இங்கே இருக்கலாம். இங்கே எத்தனை குழந்தைகள் இருக்காங்க பாரு, இத்தனை குழந்தைகளையும் விட்டுட்டு நீ எப்படி போவ அப்படின்னு பாபா கேட்கும் பொழுது அந்த அம்மாவுக்கு வார்த்தையே வரல. ஏன்னா இங்கேயே இருக்கணும், சேவை செய்யணும் அப்படின்னு ஒவ்வொரு நிமிஷமும் நினைச்சு வந்தாங்க இந்த அம்மா. அப்ப எல்லாம் பாபா அதை அனுமதிக்கல. ஏன்னா அப்போ அவங்களுக்கு ஒரு குடும்ப பொறுப்பு இருந்துச்சு. எப்படியாவது தன்னை மருமகள்கள் ஏத்துக்கிட்டாங்கன்னா அந்த அம்மா தான் எல்லாத்தையும் செஞ்சு பார்க்கணும், தன்னுடைய பேர குழந்தைகளை அழகு பார்க்கணும், மகன்கள் மருமகள்கள் அந்த வாழ்க்கையை வந்து எவ்வளவு சந்தோஷமாக வாழ்றாங்க, அந்த அழகை தான் கண்குளிர பார்க்கணும்னு நினைச்சவங்க இந்த அம்மா. ஆனா எதுவுமே அங்க இல்ல அப்படின்னு பொழுது இருக்கின்ற கொஞ்ச காலத்தையாவது உன்னுடைய விருப்பப்படி நீ இருந்துக்கோ அப்படிங்கிற மாதிரி பாபா சொல்லிட்டாரு. நீ இனிமேல் எங்கேயும் போக வேண்டாம்.
நீ இங்கேயே இரு, எனக்கு நல்ல தாயாக இரு, உனக்கு நல்ல மகனாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பாபா சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன வார்த்தை வேணும் சொல்றதுக்கு? அந்த அம்மா எதிர்பார்த்தது அதுதானே. அதுதான். அதாவது பாபா வந்து யாருக்கு எப்போ எது கிடைக்கணும்னு நினைக்கிறாரோ அப்போ அது கண்டிப்பாக கிடைக்க வைப்பார். அது கிடைக்கும்னு அந்த அம்மா நினைச்சாங்களா? நாம இதோட கிளம்பிடுறோம், பாபாவையும் பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா கனவில் வந்து பாபா அவங்க மனசையே மாத்தி கடைசியா ஒரு தடவை பாபாவை போய் பார்த்துடலாம்னு ஒரு முடிவுக்கு வர வச்சு பாபா அந்த ஆலயத்திற்கு வர வச்சாரு. அந்த அம்மா நைட்டு யார்கிட்டையும் பேசக்கூடாது, நாம கிளம்பணும் அப்படின்னு தான் நினைச்சாங்க. ஆனா பாபா வந்து கனவுல வந்ததுக்கு அப்புறமா இவ்வளவு நாள் நாம இருந்துட்டோம், டெய்லி போய் பார்த்த பாபாவை கடைசியா ஒரு தடவை போய் பார்க்கலாமே அப்படின்ற ஒரு எண்ணம் வந்ததே பெரிய விஷயம். அதை வர வச்சது பாபா கனவுல போயிட்டு செய்த வேலை. அதுக்கப்புறம்தான் அந்த அம்மா அங்க வந்தாங்க. அதுக்கப்புறமா அந்த அம்மா பாபாவினுடைய வார்த்தைகளை மீற முடியல. அதனால அந்த அம்மாவும் அதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. அதற்கு பிறகு பாபாவினுடைய ஆலயத்துல பாபாவுக்கு நல்ல அன்னையாகவும் அதே போல மற்ற பக்தர்களுக்கும் நல்ல அன்னையாக இருந்தாங்க அந்த அம்மா. மற்ற பக்தர்களுக்கு அவங்க வீட்டுல கிடைக்காத அவ்வளவு அன்பும் அந்த ஒரே தாய்கிட்ட கிடைச்சது. ஆக ஒரே இடத்துல தாயும் சேயும் எவ்வளவு சந்தோஷமா அந்த ஆலயத்துல சந்திச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறத சாய் சத் சரிதம் பத்தொன்பதாவது அத்தியாயம் சொல்லியிருக்கு. அதனால குழந்தைகள் ஆகட்டும் தாய் ஆகட்டும் யாராக இருந்தாலும் அந்தந்த நேரத்துக்கு தர வேண்டிய அன்பும் அரவணைப்பும் ரொம்பவே முக்கியமானது. காலம் தாழ்ந்த பிறகு எது நாம செஞ்சாலுமே பயனற்ற ஒரு செயல்தான் அது. அந்த அம்மா வீட்ல இருந்து வெளியே வந்துட்டாங்க. இதற்கு பிறகு அந்த குழந்தைகள் அழுது என்ன தேடி என்ன பண்றது? அன்பை செலுத்தணும்னா கூட அந்த அன்பை ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவம் அந்த அம்மா கிட்ட இருக்கணும் இல்லையா? அந்த அம்மா எவ்வளவு வெறுத்து மனம் நொந்து பாபாவினுடைய ஆலயத்திற்கு வந்துட்டாங்க. அதனால ஒவ்வொரு தாய்க்கும் கடைசி வரை கிடைக்கக்கூடியது அந்த குழந்தைகளினுடைய அன்புதான். அந்த குழந்தை வளர்ற வரைக்கும் அந்த தாய் வந்து எவ்வளவு அன்பை பொழிந்து அந்த குழந்தைகளை வளர்க்கிறாங்க. ஆனா கடைசி காலத்துல அந்த தாய்க்கு கிடைக்க வேண்டிய அந்த அன்பு அப்படிங்கிறது கிடைக்காத பொழுது அந்த தாய் சின்ன குழந்தை மாதிரி கோவிச்சுக்கிட்டு வெளியில போகக்கூடிய நிலைமையில இப்போ எவ்வளவோ பேர் இருக்காங்க. இதே மாதிரி தான் அப்பவும் அந்த தாய் வந்து தன்னுடைய குழந்தைகள் கிட்ட சரியான முறையில அன்பு வரலையே, நம்மளை கவனிக்க மாட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஏக்கத்துல அந்த அம்மா வெளியே வந்தாங்க. ஆனா பாபாவை போல் இருக்கிற குழந்தை வந்து இந்த அம்மாவை தாயாய் ஏற்றுக்கிட்டதால அந்த அம்மா தன்னுடைய வாழ்க்கையில கடைசி வரைக்குமே ஒரு நல்ல தாயாய் இருந்தாங்க, நல்ல மகனுக்காக.
பாபாவுக்கு மட்டும் கிடையாதுங்க, அங்க பாபாவை சுற்றியுள்ள மற்ற பக்தர்களுக்கும் ஒரு நல்ல தாயாய் இருந்தாங்க. இரண்டு மகன்கள் இரண்டு மகள்கள் கிட்ட இருந்து கிடைக்காத அன்பு பாபாவினுடைய அத்தனை பக்தர்கள் கிட்ட இருந்து ஒரு தாய்க்கு அத்தனை குழந்தைகள் கிட்ட இருந்து அன்பு கிடைக்குது அப்படின்னும் பொழுது அந்த தாயினால அந்த ஆசிரமத்தை விட்டு பாபாவினுடைய ஆலயத்தை விட்டு போறதுக்கு மனசே கிடையாது. பாபாவை போன்ற குழந்தைகளை எந்த தாயாலும் வெறுக்கவே முடியாது. பார்க்காம ஒரு நொடி கூட இருக்க முடியாது. அதுதான் அந்த நேரத்துல கரெக்டா அந்த தாய்க்கு என்ன வேணும் அப்படிங்கிறத உணர்ந்து பாபா செஞ்ச அந்த ஒரு சின்ன விஷயம். நீ எனக்கு அம்மாவா இங்கே இரு, நான் உனக்கு மகனாய் எப்பவும் இருப்பேன் அப்படின்னு சொன்ன ஒரே வார்த்தை. அந்த அம்மா அதற்கு பிறகு அந்த ஆலயத்தை விட்டு வெளியில வரல. கடைசி வரைக்கும் அங்கதான் பாபாவுக்கு சேவை செஞ்சாங்க அப்படின்னு சாய் சரிதம் பத்தொன்பதாவது அத்தியாயத்துல சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு ஸ்ரீ சாய் சத் சரிதம் பத்தொன்பதாவது அத்தியாயம் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். ஜெய் சாய்ராம்.